உங்க பேரு, அப்புறம் உங்களுக்கு என்ன கிடைச்சது இந்த மாதா கிட்ட, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி இங்க சொல்லுங்க.
என் பேர் எம்ஆபி கார்த்தினி. நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் வருஷம் வருஷம் எங்கள் அம்மாவோட இந்த திருவிழாக்கு வருவேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் நல்லா படிக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் நல்லா படித்து எங்கள் பேரண்ட்ஸ்க்கு பேர் வாங்கி தருவோம். நன்றி. Thank you.
நாங்கள் வந்து பழவேற்காடு நடூர் மாதா குப்பம். இது மகிமை மாதா திருவிழா நடந்துட்டுருக்கு. தேர் வந்து நேற்று ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் வந்து தேரெல்லாம் இள இளைஞர்களெல்லாம் சேர்ந்து தூக்குனாங்க. வெளியூர்லேருந்து சென்னை, வேளாங்கண்ணி, மகாபலிபுரம் இது போன்ற பெரிய பெரிய ஊர்களில் இருந்து வந்து மாதாவுக்கு புடவை செலு புடவை செலுத்துகிறாங்க. மற்ற ம முடிங்களை காணிக்கையாக கொடுக்குறாங்க. அவங்களுடைய நேர்ச்சை நேர்ச்சை பொருள்களை நேர்ச்சை பொருட்களை வந்து மக்களுங்களுக்கு இலவசமாக அவங்களுடைய பொருத்தனைகளை செய்கிறாங்க. இன் நேற்றை விட இன்னைக்கு கூட்டம் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த ஊர் இந்த ஊர் இந்த ஊர்ல இருந்து வெளியூரில் வந்து நிறைய கிராமங்க இருக்குது. அண்ணாண்டகரை, அரங்கம், வைரங்குப்பம், சாட்டாங்குப்பம், இதுமாரி கோட்டைக்குப்பம், இந்த மாதிரி நிறைய கிராமங்களிலிருந்து இன்னைக்கு வந்து திருவிழாவை கிரா பிரம்மாண்டமாக எடுத்து செய்வாங்க. மொத்த சனி ஞாயிறு ரெண்டு ரெண்டு நாள் வந்து பிரம்மாண்டமாக நடக்கும். ச சனிக்கிழமை வந்து வெளியூர் ஆளுங்களும் உள்ளூர் ஆளுங்களும் தேர் தூக்குவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து உள்ளூர் ஆளுங்க மட்டுமே தேரை வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து தேர் தூக்கின்னு போவாங்க. பூசை முடிஞ்ச உடனே தேர் பவனி ஆரம்பமாகும்.
வந்து நான் இங்கே நம்ம பக்கத்து பக்கத்து ஊரில் தான் இருக்கேன், சம்பஸ்பள்ளி குப்பம். இது என் ஒய்ஃபு, எங்கள் அம்மா, எங்கள் ரெண்டு குழந்தைங்க. நான் சின்ன பையனாக இருக்க சொல்லி இங்கே தான் மாதா கோயில் ஸ்கூலில் படித்தேன். சின்ன பச பையனாக இருக்க சொல்லியிருந்து இந்த கோயிலுக்கு வந்துன்னு இருக்கேன். இப்போ எனக்கு ஃபேமிலி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா ஃபேமிலியோடு தான் இந்த கோயிலுக்கு வருவோம். என்னென்னா இந்த கோயிலோட மகிமை என்னென்னா, நான் ஒன்று நினச்சின்னு வரேன்னா அது கண்டிப்பாக நடக்கும். இது மெயினாக இந்த கோயிலில் நடக்குது.
எங்கள் மருமகளுக்கு கூட
இது வந்து ஒரு ஊர் திருவிழா மட்டும் இல்லை, இது எங்கள் ஏரியா மொத்தத்தில் நடக்கிற திருவிழா. இங்கே ஜாதி மதம் எதுவுமே வேறுபாடு எதுவுமே இல்லை. எல்லாருமே மொத்தமாக வந்து கொண்டாடுற ஒரே திருவிழா எங்கள் மாதா கோயில் திருவிழா மட்டும்தான். இந்த எங்கள் அம்மாவை பேச.
எங்கள் மருமகளுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது. ஆட்டா ஹார்ட்டில் பிரச்சனை. அது நினச்சிட்டு போனால் நிறைவேறிடுச்சு. அதுதான் வந்தேன்.
என் பேர் மெல்வினா. நான் ராயபுரத்துலேருந்து வரேன். நாங்கள் இந்த கோயிலுக்கு அஞ்சாவது தலைமுறையாக வரோம். இன்னைக்கு நேற்று வரல. இந்த கோயில்னால எங்களுக்கு நிறைய புதுமைகள் நடந்திருக்கு. நாங்களும் நிறைய ஃபேமிலிஸ் இங்கே கூட்டிட்டு வந்திருக்கோம். இங்க என்ன கேட்குறோமோ அது உடனே கையில பலன் கிடைக்கும். மகிமை மாதா பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப மகிமையான கோவில் தான்.
என் பேர் சிக்கந்தருங்க. இங்கே நான் பக்கத்து கிராமம் ஆண்டிக்குப்பத்தில் தான் இருக்கிறேன். ஒரு நான் பிறந்ததுலேருந்தே இங்கே தான். இந்த மகிமை மாதா கோயில் வந்து மிக மிக சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த பழவேற்காட்டில் இருக்கிறது பெரும்பாலான மக்களுக்கு தெரியல.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நடக்காத மாதிரி விசேஷமான இந்த ஏப்ரல் மாதத்தில் நடக்கும். நடக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம், இந்து, கிறிஸ்டின் பாகுபாடு இல்லாமல் எல்லா இடத்து எல்லா மக்களும் வந்து கலந்துக்கிட்ட ஒரே ஒரு திருவிழான்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான திருவிழா. அதனால் எப்பவும் பாருங்கள், இது ஒரு சமத்துவமான திருவிழாவாக தான் நடக்கும். இந்த கோயிலுக்கு வந்தால் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். ஏன்னா எங்களுக்கு அதே போல் அனுபவம் இருக்குது. எங்களோட மக்களை காப்பாற்றுற இந்த மகிமை மாதா தெய்வம் யார் வந்து வழிபட்டாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல அருள் கொடுப்பாங்கன்னு நான் நல்லபடியாக மகிமை மாதா வேண்டிக்கிறேன்.
அம்பேத்கர் நகர்லேருந்து வரீங்களா?
பழவேற்காடு இதே இதே ஊர் தான்ப்பா. நாங்க
இதே ஊரு.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா வரீங்க இந்த கோயிலுக்கு?
நாங்க பிறந்ததும் இதே ஊர் தான்.
நாங்க பிறந்ததுலேருந்தே இந்த ஸ்கூல்ல தான் படிச்சோம். இந்த இங்கே தான்
மாதா ஏதாச்சும் புதுமை ஏதாச்சும் உங்களுக்கு கூட ஃபேமிலிக்கு என்ன ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியுமா?
எங்களுக்கு நிறைய நன்மை நடந்தது.
சுனாமிக்கு முன்னே மாதா அழுதாங்க.
எனக்கு குழந்தை பிறந்ததே இந்த மாதானால தான்.
அப்படிங்களா?
ஆமா.
சுனாமி நாலு காலையில் நடக்கும் போது இன்னைக்கு ரோட்ல இருக்கிற அம்மா பஸ் ஸ்டாண்டாண்ட கண்ணீர் வடிச்சாங்க.
அப்படிங்களா?
நேர்லயே பார்த்தோம்.
சரி சரி.
பொழுது வண்டி தான் சுனாமி நடந்தது.
ஆ
அற்புதம் காட்டியிருக்கிறாங்க அம்மா.
ஆ
எங்கள் பேரன் வந்து ஏழு மாசத்துல பிறந்தான்.
திருவிழானா எப்படிம்மா இருக்கும் இந்த இதில்?
ஆ நல்லா விசேஷமாக நல்லா செய்வாங்க. நல்லா இருக்கும் மாதாவை பார்க்கறதுக்கு. நம்ம நினைக்கிறது அந்த அம்மா கை கொடுப்பாங்க.
ஆ சரி சரி. நான் நீங்கள் என்ன பேசலாமா?
நல்லா வந்துட்டு தான் இருக்கு ப்ரோ. அஞ்சு வருஷம் வந்துட்டு இருக்குதா இருக்கு.
அப்படிங்களா?
எனக்கு வந்து ஒரு ஆறு மாதம் குழந்தை இல்லைன்ட்டு வந்து வேண்டிட்டு தான் போனோம். பாப்பா கொடுத்துட்டாங்க, பொம்பளை பாப்பா கொடுத்துட்டாங்க. ம்.
அந்த அம்மா நன்றி.
ஆ நீ சொல்.
பாப்பா கூட ஆறு வருஷம் குழந்தை இல்லை. வந்து தொட்டி கட்டின கொடி மரத்துல மறு வருஷமே குழந்தை இருக்கு.
எத்தனை வருஷத்துல தொட்டி கட்டினீங்க? ஒரு ஓ அப்படிங்களா?
ஆறு வருஷம்.
ஆறு வருஷம் கழிச்சு பாப்பு வந்து.
ஆமா.
இந்த ஃபீஸ்ட்டுக்கு ஒரு வருஷமா வருவோம் சார் பழவேற்காடுக்கு.
இந்த மாதா எப்படி உங்களுக்கு இந்த கோயில் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
மாதா ரொம்ப சக்தி வாழ்ந்த கோயில் இது. இது சின்ன பழைய சர்ச்சு, பழைய சர்ச்சு
பழைய சர்ச் இருக்கும் போதுல இருந்து பார்ப்போம். பழைய சர்ச் இதுங்கள அப்பத்துல இருந்தே வந்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம் நடுவில் கேப் ஆகிட்டு அப்புறம் இப்போ புதுசாக வரீங்க.
கேப் ஆயிட்டு இப்போ வந்துட்டு இருக்கோம். இங்க புதுசா கட்டு.
ஏதாச்சும் நீங்கள் வேண்டுதல் வச்ச மாதா ஏதாச்சும் நிறைவேறி
ஆ அந்த அவங்க போன வருஷம் பிள்ளை தாச்சா இருந்தாங்க, நல்லபடியா குழந்தை பிறந்தது இந்த வருஷம்.
அப்படிங்களா?
திருமணமும் அவங்களுக்கு மேரேஜும் ஆயிருக்கு.
அப்படிங்களா? வேற
ஸோ அதனால வேண்டிக்கிட்டு வருஷம் வருஷம் இந்த ஆலயத்துக்கு இந்த இந்த ஃபீஸ்ட் அப்போ வரும்.
Thanks.
Chintadripet Chennai தான்.
Okay.
நாங்கள் லாஸ்ட் இயர்லேருந்து வரேன். எங்கள் ஹஸ்பண்ட் கிறிஸ்டின், நான் ஹிந்து தான். நான் லாஸ்ட் இயர் தான் பேபி நல்லபடியாக பிறக்கணும், ஆமாம், பேபி நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு வந்தேன் லாஸ்ட் இயர் பேபியோட.
Convert ம்
இந்த வருஷம் அதான் பேபியோட வந்திருக்கேன்.
சரி சரி. Thanks.
என் பேர் பெரியநாயகம், நடுவூர் மாதாகுப்பத்தை சேர்ந்தவன். இங்கே வருஷம், அதாவது ஈஸ்டர் முடிஞ்சு செகண்ட் சாட்டர்டே வந்து இங்கே திருவிழா நடக்கும். இங்கே மகிமை மாதா திருவிழா. இங்கே பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊர்க்காரும் வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க. முக்கியமாக வந்து இந்த இடத்துல வந்து சுற்றி எல்லாமே வந்து இந்துக்கள், முஸ்லீம் குப்பங்கள்லாம் இருக்குது. நாங்கள் இங்கே வருஷம் வருஷம், அதாவது ஒரு வருஷம் கூட இங்கே திருவிழா விட்டு போகலை. எல்லா வருஷமும் வந்து திருவிழா நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். இங்கே இருக்கிற மக்களை வந்து எல்லாமே ஒற்றுமையோட சமாதானத்தோட இங்கே நாங்கள் திருவிழா பண்ணுறோம். இந்த ஊர் அதேமாதிரி பக்கத்து பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திருவிழாவில் கலந்துக்குவாங்க. இது எங்களுக்குன்னு திருவிழா இல்லை, இது பழவேற்காட்டு திருவிழா. இந்த பழவேற்காட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் உண்டான திருவிழா இது. சரி, வேறுங்க சார்.
காசிமேட்லேருந்து வரேன். இருபது வருஷத்துக்கு முன்னே வந்தேன், அதுக்கப்புறம் இப்போ வரேன். பசங்க எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி ஜெபம் பண்ணுறதுக்காண்டி வந்துக்கிறோம். ப்ரேயர் பண்ண மாதா கிட்ட. பையன், பேத்தி, மருமக.
எனது பெயர் ஜோசப். இவர்கள் அனைவரும் பழவேற்காடு மகிமை அன்னையின் பங்கு மக்களாகிய இவர்கள் ஒவ்வொருவரும் நல்ல ஒரு சிறப்பாக வேலை செய்கின்றவர்கள். இந்த பழவேற்காடு மகிமை அன்னையின் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழா நமது திருவள்ளூர் மாவட்டம் மட்டும் கிடையாது, சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் சேர்ந்து மூன்று மாவட்ட மக்களும் ஒன்று கூடி சிறப்பாக செய்கின்ற அன்னையின் பெருவிழா இது. இந்த விழாவிற்கு இந்த விழாவிற்கு அனைத்து மக்களும் வந்து பெரும் மகிழ்ச்சியோடு திரும்பி செல்வார்கள். குறையோடு வருகின்ற பக்தர்கள் அனைவருமே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாத வேலை வாய்ப்பு கிடைக்காதவர்கள் அனைவருமே நம்பிக்கையோடு இங்கே வந்து வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கின்ற நல்ல ஒரு பொக்கிஷமான வீடுகள் அனைத்தையுமே இங்கே வந்து சாட்சியாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு மகிமை அன்னையின் புகழ் உலகமெங்கும் போற்ற போற்ற பெருமைப்படுகிறது. இந்த விழாவிற்கு வருகின்ற அனைத்து மக்களும், குறையோடு வருகின்ற ஒவ்வொரு பக்த குடும்பங்களும் குறை தீர்த்து அன்னையை மகிமைப்படுத்திய பின்தான் வீடு திரும்புகிறார்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அன்னையின் திருவுருவம் இந்த பழவை மண்ணில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இந்த அன்னையின் திருத்தலத்திற்கு அது பெரிய வேளாங்கண்ணியை போலவும் விழுப்புரம் கோணாங்குப்பம் பெரியநாயகி அன்னைக்கு செல்வதை போலவும் மற்றும் பெரிய பெரிய திருத்தலங்களுக்கு செல்லுகின்ற மக்கள் அனைவருமே இந்த மகிமை அன்னையின் பழவேற்காடு மகிமை அன்னையின் தேவாலயத்திற்கும் உங்களை அன்போடு வந்து உங்களுடைய குறைகளெல்லாம் தீர்க்கின்ற அன்னையாக விளங்கக்கூடிய இந்த அன்னையை காண நீங்கள் குடும்ப குடும்பமாக வர வேண்டும் என்று எங்களுடைய நடுவூர் மாதாக்குப்பம் கிராம சார்பாகவும் எங்களுடைய பங்கு தந்தை ரொசாரியா அவர்கள் சார்பாகவும் அன்போடு உங்களை வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
திருவிழா வழக்கம் எப்பவுமே நடக்க வருஷம் வருஷம் எல்லாம் இங்கே எந்த மத வித பிரச்சாரம் வேறு எதுவும் இல்லாமல் எல்லாம் ஒற்றுமையாக சந்தோஷமாக நல்லா கூடி செய்கிறாங்க. அவ்வளோதான்.
எத்தனை வருஷமா பாய் வரீங்க?
நான் பிறந்ததே இந்த ஊர் தாங்க.
அப்படிங்களா? ஆ.
நான் பழவேற்காடு தான் பிறந்த ஊர், சொந்த ஊர்.
உங்க குடும்பத்தோட வருவாங்களா?
ஆ
தி- திருவிழாக்கு குடும்பத்தோட வருவீங்களா?
ஆ எல்லாம் குடும்பத்தோட தான் வருவோம். இன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் வரல. ஒன்று மட்டும் எல்லாமே வருவாங்க.
உங்க ஊர்ல இருக்கிற மத்த மத்தவங்க
முஸ்லீமு, இந்து, கிறிஸ்டினு எல்லாம் ஊர்லேருந்து வருவாங்க, வெளியேருந்து வராங்க. எல்லாம் வந்து இங்கே ஒன்றா சேர்ந்து தான் செய்கிறாங்க.
எல்லாரும் மொத்தமா தான் அந்த திருவிழா.
ஆமாம், எல்லாம் ஒற்றுமையாக தான் செய்கிறாங்க. ஆமாங்க.
சுகந்தி, நான் திருவொற்றியூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டுருக்கேன். இங்கே பிரார்த்தனை செய்கிறவங்க வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இங்கே ஸ்பெஷல் நல்லாயிருக்கும். எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துல இருந்தும் இங்கே வருவாங்க. இந்த மாதாவை தேடி வந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நம்புகிறாங்க, நம்பி தேடி வராங்க.
பழையவர்காடு சின்ன பள்ளி தெரு.
ஆ. எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வரீங்க?
நாங்கள் வரோம் இருபது வருஷமாக வரோம். இரு இருபது முப்பது வருஷமாக வரோம்.
மாதா வந்து உங்களுக்கு என்ன நன்மை?
எங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னு தான் நாங்கள் வரோம். அந்த அம்மா கிட்ட, அந்த அம்மாவை தான் நம்பி இருக்கிறோம்.
அதனால எனக்கு நன்மை கிடைச்சி நன்மை கிடைச்சிருக்கு எனக்கு.
நன்மை கிடைக்கும்,
எத்தனை வருஷமா வரீங்க?
நான் அடிக்கடிக்கு வ- சின்னதுலேருந்தே நான் இந்த ப கோயிலுக்கு வந்து பழக்கம். நான் ஸ்கூல் படிக்க சொல்லவே இந்த கோயிலுக்கு அடிக்கடிக்கு வருவேன். அவங்க வே வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. அதனால நாங்களும் வேண்டுதலுக்கோசம் நாங்கள் திரும்ப வந்துட்டு கிடக்குறோம் கோயிலுக்கு.
தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வருவீங்களா?
வருவோம், வருஷம் வருஷம் வருவோம்.
மறக்க மாட்டோம்.
திருவிழா என்ன?
டெய்லியும் வருவோம். அந்த அம்மா அங்கேயும் வணங்குவோம், இங்கேயும் வருவோம்.
திருவிழான்னு இல்லை, எப்பவுமே வருஷம் வருஷம் நாங்கள்
வருஷம் வருஷம் வருவோம்.
சரி.
ஜபத்துலேயும் கலந்துப்போம். எல்லாத்தையும்.
நீங்க சொல்லுங்க, உங்க பேரு?
என் பேர் ஆஷாபிங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆனால் நான் கோட்டைக்குப்பம் கோட்டைக்குப்பம் நான் இந்து தான் நான். ஆனால் இந்த ஸ்கூல் இங்கே ஸ்கூல் இருந்தது, இங்கே தான் படித்தேன். அப்போ கூட நாங்கள் மாதாவை தான் நாங்கள் வேண்டுவோம். மாதா கோயிலே தான் நாங்கள் போவோம். அந்த ஜபாலாம் நாங்கள் ஸ்கூல்லேயே படிப்போம் எல்லாமே. ஆனால் மாதா எங்களுக்கு அப்பா என்ன சொல்கிறது, அது ஒரு தனி இதுப்பா. அருள்ன்றது மாதா அருள் எங்களுக்கு எப்பவுமே உண்டு. எத்தனை இப்போ அன் அம் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு வருஷம் என்னமோ சொல்கிறாங்க. எனக்கு இந்த வயசுனா அந்த வயசுல எனக்கு தெரியாது. இருந்தாலும் அப்போதுலேருந்தே எங்கள் அப்பாலாம் சொல்லுவாங்க, எங்கள் பாட்டியும் சொல்லுவாங்க, மாதா கோயிலும் இருக்குது, மாதாவுடைய அருள் எப்பவுமே நம்ம கிடைக்கும்ன்றது எல்லாமே தெரியும்.
நீங்க நீங்க இந்துவா கிறிஸ்டினா?
நான் இந்து தான் பானு. ஆனால் எனக்கு வந்து முஸ்லீம் பேர் தான் வச்சிருக்கேன். நான் எங்கள் அம்மாவுக்கு பத்தாவது குழந்தை. எங்கள் அம்மாவுக்கு ப பன்னெண்டு குழந்தை பிறந்து பன்னெண்டுல இது பண்ணி நாங்கள் அப்போ ஓ புதுமைன்றது அது, அதாவது நம்ம வேண்டது கடவுளுப்பா.
மாதா உங்க லைஃப்ல ஏதாச்சும் புதுமை ஏதாச்சும் செஞ்சிருக்காங்களா?
இது கடவுள் என்று நம்பிக்கை வந்தோடனே புதுமை தான். நான் பார்த்ததுல எவ்வளோ புதுமை நடந்துக்குது. எனக்கு வந்து ஐம்பத்த அறுபத்தி நாலு வயசு ஆகுது. எவ்வளோ புதுமையை நான் பார்த்துருக்கேன். அதில் ஒரு புதுமை நான் வந்து சரி, அதில் ஒரு புதுமை நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்க.
உங்களுக்கு நடந்தது எதனா சொல்லுங்க. நீங்க ஏதாவது வேண்டி கிடைச்சிருக்கு?
ரொம்ப கஷ்டப்பட்டவங்க மாதா கோயிலுக்கே வரமாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த மாதா நான் வேண்டுங்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை வேண்டி இப்போதைக்கு அவங்க எவ்வளோ நல்ல நிலைமையில இருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் நிறைய கண் கூட பார்த்துருக்கோம். ஏன் எனக்கே வந்து மாதா நான் வேண்டின விட போன வருஷம் எனக்கு ஹார்ட்டு ப்ராப்ளம் வந்தது. மாதா வேணுன்னா நல்லபடியாக இருந்தது, நல்லா இருக்கும்.
இப்போ அந்த ஹார்ட் ப்ராப்ளம் சரியாயிடுச்சா?
ஆ ஓகே.
ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சமாதானமாக இருக்கணும்.
சரி, திருவிழாக்கு வரலம்மா, இங்கே ஜாலியாக இருக்குமா இந்த திருவிழாக்கு? மகிமை திருவிழாக்கு எப் என்ன என்ன இருக்கும், என்ன உங்களுக்கு ஜாலியாக இருக்கும் இங்கே வந்தா?
ஆ. ராட்டினத்துலலாம் ஏறினா சந்தோஷமாக இருக்கும்.
ம்
சொப்புங்கெல்லாம் வாங்கினா சந்தோஷமாக இருக்கும்.
ம் மாதா கோ
பொம்மைங்கெல்லாம் வாங்கினா சந்தோஷமாக இருக்கும்.
ம் மாதா கோவிலுக்குன்னா வருவீங்களா?
ஆ.
இப்போ எல்லா வருஷம்
அது சாட்சி. இவனுக்கு வந்து ஒம்போதே நாளில் குடல் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் வேண்டிக்கின்னு மாலை போட்டுக்கிட்டு வரேன். அடையாருக்கும் நடந்து போவேன், இங்கேயே வருவோம். இன்றைக்கி இவனுக்கு நாலு வயசு ஆகுது. அந்த அம்மா மூலமாக என் பேரன் நல்லா இருக்கான். இவங்க எங்கள் அம்மா, எங்கள் பேரன், எங்கள் பொண்ணு, எங்கள் அப்பா வந்திருக்காரு.
எல்லாம் குடும்பம் ஃபேமிலியோட.
அவர் கொஞ்சம் கூச்சப்படுறதுனால வரல. இந்த அம்மா மூலமாக எங்கள் குடும்பம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமா வந்துன்னு இருக்கீங்க?
ரொம்ப வருஷமாக வரும்பா, எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாதுல்ல.
கண்டினியூ?
கண்டினியூவாக வரும், கண்டினியூவாக அதுக்கு முன்னாலேருந்தே வரும். இவனுக்காக வேண்டியதுனால ஒரு நாலு வருஷமாக இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கான்.
ம்.
நான் பார்த்து வியந்த, சிறு வயதிலிருந்து பார்த்து வியந்த ஒன்று என்னவென்றால், அன்னையினுடைய தேர் எப்பொழுதெல்லாம் இங்கிருந்து எடுத்துச் செல்லப்படுகிறதோ, எங்கெல்லாம் இந்து மக்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அன்னையினுடைய அந்த தேரானது நிற்கப்பட்டு அங்கே அந்த அன்னைக்கு ஏற்றவாறு அன்னைக்கு தேவையான ஆரத்திகளை எடுத்து அன்னையை போற்றி புகழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு சமூக பண்பினை கொண்ட ஒரு பெரும் திருவிழாக இந்த அன்னையினுடைய திருவிழா இருக்கிறது. ஏறக்குறைய பல்வேறு வகையான புதுமைகள். நீங்களும் இங்கு வரலாம், அன்னையினுடைய ஆசிரியை பெறலாம், பெற்று அன்னையினுடைய பரிந்துரையின்படி நீங்களும் வாழ வேண்டும் என்று உங்களை வேண்டுகின்றேன். பெரும்பாலும் நாம் வந்து வேளாங்கண்ணி, பெசன்ட் நகர், தூத்துக்குடி பனிமய மாதா கோயிலுக்கு போவோம். இதுவும் சாதாரண மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம், மீனவ மக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடம். இந்த பலவை அன்னை மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இந்த பலவை மண்ணுக்கே உரியதான அருளையும் ஆசிரியையும் இங்கே வந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பெற்று தருவார்கள். நீங்களும் வரலாம், வந்து அண்ணனுடைய ஆசிரியம் அருளையும் நீங்களும் பெற்று செல்லலாம். நன்றி, வணக்கம்.